வணக்கம், நான் Bavani Muthuramalingam. எல்லோருக்கும் 2026ஆம் ஆண்டு இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். புத்தாண்டுன்னு சொல்லும்போது எனக்கு ஒரு ஞாபகம் வருது. நாங்கள் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி லயன்ஸ் கிளப்லேருந்து ஃப்ரீ சர்வீஸ்க்காக திருப்பதி போயிருக்கும்போது 10 நாள் இருப்போம் இல்லையா? அதனால ஒரு நாள் வந்து எங்களுக்கு வந்து வைகுண்ட ஏகாதசி வந்தது. அப்போ வைகுண்ட ஏகாதசிக்கு அந்த அந்த சூடம் அடிக்கிறது அதெல்லாம் வரிசையாக வந்து எல்லாரும் உட்காந்து விபூதி மடிக்கிறது எல்லாம் செஞ்சோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்போ வைகுண்ட ஏகாதசிக்கு அந்த வைகுண்டத்துக்கு உள்ளே வந்து எங்களை விட்டு வெளியே விட்டாங்க. பார்த்திங்கன்னா அப்படி ஒரு வைகுண்டம்னா அப்படி ஒரு சொர்க்கம்தான் பார்த்துங்க. சொர்க்கத்துக்குள்ளே நுழைஞ்சி வெளியே வந்த மாதிரி இருந்தது. அதே நேரத்தில் நியூ இயரும் வந்தது. நியூ இயர் வந்தப்போ நாங்கள் எல்லோரும் சேர்ந்து கோயிலுக்கு போயிட்டு வந்து அந்த படியில் வரிசையாக உட்காந்துட்டு அந்த கேக்குக்கு பதிலாக நாங்கள் எல்லாருக்கும் லட்டு கொடுத்து சந்தோஷத்தை பரிமாறிக்கிட்டோம். அது எனக்கு ஞாபகம் வருது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.